ஐயோ டைம் வேற ஆச்சே, கத்த போறாளே.
அத்தை
இன்னைக்கு விளங்குன மாதிரிதான்.
கிளம்பிட்டீங்களான்னு கேட்கதான் அத்தை கூப்பிட்டேன்.
கிளம்புனா என்ன, கிளம்பாட்டி என்ன, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நான் எங்கேயாவது போகும்போது கூப்பிடக்கூடாதுன்னு.
அத்தை வளகாப்புக்கு என்னையும் தான் அத்தை கூப்பிட்டு இருந்தாங்க. நீங்க கிளம்பும் போது கிளம்பிக்கலான்னு தான் நான் கிளம்பிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கிளம்பிட்டீங்களா? போலாமா?
வளைகாப்புக்கா ஏன் கூட வரையா? நல்லா இருக்குடி. எத்தனை இடத்துல உன்னை கூட்டு போய் அசிங்கப்பட்டு வந்திருக்கேன், திரும்பி உன்னைய கூட்டு போய் என்னை அசிங்கப்பட சொல்றியா?
ஏன் எனக்கு குழந்தை இல்லாதது ஏன் குறையா அத்தை? அத ஊர்ல இருக்கவங்க தான் குத்தி காமிச்சு பேசுறாங்க அப்படின்னா இப்ப நீங்களும் பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
நான் பேசுறது மட்டும் இல்ல, என் பையனுக்கு உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் முடிச்சு வைக்க போறேன்.
மா நிப்பாட்டுமா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? குழந்தை இல்லைன்னா டைவர்ஸ் பண்ணி எனக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவியா? இதே அவளுக்கு இருக்கிற குறை எனக்கு இருந்து அவங்க அப்பா அம்மா வந்து உன்கிட்ட இந்த கேள்வி கேட்டிருந்தா உனக்கு மனசு எப்படி வலிச்சிருக்கும்? அதே மாதிரி தான் அவளுக்கு வலிக்கும். கொஞ்ச நாச்சும் புரிஞ்சு நடந்துக்கம்மா.
இப்ப நீ என் வாயை அடைச்சிடலாம், இந்த ஊர் வாயை நீ அடைக்க முடியுமா?
மா, ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க, சரியா? பிரியா, நான் இதுக்கு தான் சொன்னேன் முதல்ல தண்ணி கொடுத்தோம் போலான்னு. நீ தான் வேணாம் வேணாம் சொல்லிட்டு இருந்த. இப்போனாச்சும் புரிஞ்சுக்கோ.